எப்போ இருந்து நாங்கள் பழக்கம்னா, நாங்கள் வந்து
திருப்பி இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு சொன்னதை திருப்பி சொல்லு.
என்னோட எல்லாமே அவனுக்கு தெரியும்.
அதை எனக்கு வேண்டாம், ரெண்டாவது சொன்னதை சொல்லு. ரெண்டாவது சொன்னல, ரெண்டாவது லைனை சொல்லு.
எப்போ இருந்து அவனுக்கு அவனோட எல்லாமே எனக்கு தெரியும்.
அதனாலதான் வாய்ப்பு கொடுக்குறாப்புல கண்டினியூவா. அது நான் எதுக்கு வம்பு, எங்க டாப்பி வெளியில போய் என்னத்தையாவது சொல்லிடக்கூடாதுன்றக்காக.
அது ஒரு ரீசன் தான். கரெக்டு கரெக்டு.
அவரோட எல்லாமே எனக்கு தெரியும். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னா டபுள் மீனிங் அண்ணே தான்.
சரி சரி, எங்க டபுள்லாம் கிடையாது.
இல்ல இல்ல, நான் எல்லாமே என்ன தெரியும் சொன்னா, அவனோட லைஃபு, அவன் பர்சனல் லைஃபு அந்த மாதிரி சொன்னேன்.
நானும் சொல்லிட்டேன்.
அவன் ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி எல்லாமே ஒன்று தான்.
ரெண்டாவது ஃபேமிலியாகவே நல்ல க்ளோஸ் தம்பி.
தாண்டி
தங்கச்சி தங்கச்சி ரெண்டு பேரும் நல்ல க்ளோஸு, இவங்க ரெண்டு பேரும் நல்ல க்ளோஸ்.
இப்போதான் ப்ரூஸ்லி படத்துக்கு கரெக்டாக கதை சொல்ல வரும்போது அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். ரொம்ப சின்ன வயசுலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. ஆனால் நமக்கு வந்து ஒரு ஸ்கூல் ஃப்ரெண்டு இருந்தால் எப்படி இருக்கும், நம்ம ஒரே தெருவில் ஒன்றா விளாண்டுட்டு இருந்திருப்போம்ல, அப்போ இருந்து ஒரு நண்பர் இருந்தானா எப்படி இருப்போம்னா அந்த மாதிரி ஒரு நண்பன் தான் என்னுடைய லைஃபுக்கே எனக்கு இவன் வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு.
டயாபூஸ்டர் நேச்சுரலாவே சுகரை கண்ட்ரோல் பண்ணும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.